வணக்கம் என் இனிய நண்பர்களே, நான் உங்கள் அன்பு நண்பன் முத்துக்குமார் பாஸ்கரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம கலர் பலூன்ஸ் சேனலில் என்ன டாபிக்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் உங்கள்கிட்ட உரிமையாக கேட்குற அந்த 4 வார்த்தையை மறுபடியும் கேட்குறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களை, வீடியோ பார்க்க போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பேசுகிற சில வார்த்தைகளில் ஒருத்தவங்களை வந்து திட்டுற மாதிரி சில பேர் சொல்லி கூப்பிடுவோம். ஆனால் அதுக்கும் நம்ம நினச்சிக்கிட்டு சொல்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு 2-3 வார்த்தைகளை எடுத்துக்கிட்டு வந்திருக்கேன். வாங்க அது என்னன்னு பார்ப்போம். நண்பர்களே, இதில் மொதல் வார்த்தை பூச்சாண்டி. பூச்சாண்டின்னா நம்ம வந்து இந்த குழந்தைகளை பயமுறுத்துறதுக்காக அநேகமாக நிறையா இதில் நம்ம சொல்லுவோம். இந்த சாப்பிட வைக்கிறதுக்கெல்லாம் நம்ம பாட்டிமாருங்க நம்ம அம்மாலாம் சொன்னது தான், அந்த பூச்சாண்டி வந்துட்டார் பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னது தான். அதை வந்து நம்ம இன்றைக்குமே சில இதில் என்ன பூச்சாண்டி காட்டுறியா அப்படின்லாம் சொல்லி பழகியிருக்கோம். அப்படின்னா பூச்சாண்டினா நம்ம மனசில் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம்னா, ஒரு பயங்கரமான ஒரு உருவம், ஒரு நம்மளை வந்து ஒரு கெடுதல் பண்ணக்கூடிய ஒரு உருவம், நம்மளை வந்து தூக்கி சாப்பிட்ற ஒரு உருவம் அப்படின்னு நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம மனசில் பதிய வைக்கப்பட்டிருக்கு. தூக்கிட்டு போய் நம்மளை வந்து பிச்சு தின்னுடும் அப்படிங்கிற மாதிரிலாம் பதிய வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் உண்மையிலே அந்த பூச்சாண்டி அப்படிங்கிற அந்த பதத்துக்கும் நம்ம கற்பனையாக பண்ணியிருக்கிறதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதாவது பூச்சாண்டி அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னாக்கா, பூச்சு அப்படின்னாக்கா திருநீர், நம்ம விபூதி இருக்குல்ல, விபூதியை பூசினவர்கள், பூசிய பூச்சு அப்படின்னாக்கா எங்கே பார்த்தாலும் மேலெல்லாம் பூசிக்கிறது. ஆண்டின்னாக்கா நம்ம வழக்கமாக நம்ம பார்க்குறோம்ல, ஆண்டிகள் வராங்க போகிறாங்கன்னுலாம் சொல்லுவோம்ல, அந்த மாரி அவங்க, அதாவது துறவரம் பூண்டவங்கள சொல்லுவாங்க. இந்த மாதிரி தெரு ரோட்டில் கோயில் வாசலில் இருக்கவங்களெல்லாம் சொல்லுவாங்க, ஆண்டின்னு சொல்லுவாங்க. காவி உடுத்திருப்பாங்க. அந்த மாரி உள்ளவங்கள சாமியார்கள், அவங்கள வந்து தான் ஆண்டின்னு சொல்லுவாங்க. அந்த விபூதி பூசிய அந்த ஆண்டிகள் அவங்கள வந்து அந்த காலத்தில் வந்து அப்படி வீட்டுக்கு வீடு சாப்பாடு கேட்டுட்டு அரிசி கேட்டுட்டு வரும்போது, நீ சாப்பிட்லன்னா உன்னை அவங்களோட அனுப்பி விட்ருவேன் அப்படின்னு குழந்தைங்களுக்கு விளையாட்டாக சொல்ல போக, அதையே வந்து ஒரு இதாக நம்ம வந்து இப்போ பூச்சாண்டி வந்துடுவார் பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்ல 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 இப்போ வந்து அது ஒரு பெரிய பயங்கரமான உருவமாக நம்ம மனசில் பதிஞ்சிருக்கு. நம்ம அடுத்தது பார்க்கலாம். நம்ம அடுத்த வார்த்தை பரதேசி. இந்த பரதேசிங்கிறது நம்ம வந்து ஈஸியாக யாரை வேணாலும் திட்டி விடலாம். போடா பரதேசி பயலே, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு திட்டுறது நம்ம வந்து ரொம்ப வழக்கமாக வச்சுருக்கோம். ரொம்ப ஈஸியான வார்த்தையாக போயிட்டு. அதாவது இந்த பரதேசிங்கிறது வந்து நம்ம என்னமோ அவனை வந்து ஒரு கேடு கெட்டவன், எந்த விதமான இதுக்கும் லாயக்கு இல்லாதவன், ஒன்றும் அவன்கிட்ட இல்லாதவன், வெறும் கையாக இருக்கவன்னு அவனை தான் நம்ம பரதேசின்னு சொல்கிறோம் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு திட்டுறோம். ஆனால் பரதேசி அப்படிங்கிற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் வந்து அவனை வந்து நம்ம கடவுளாக வணங்குறோன்னு அர்த்தம். ஓகேவா? பரம்னாக்கா மேலே சொர்க்கலோகம், மேலே இறைவன் இருக்கிறதா சொல்லக்கூடிய அந்த உலகத்தை வந்து பரலோகம்னு சொல்லுவாங்க. வேறு வேறு எல்லா மதத்துலேயுமே அதுக்கு வந்து பரலோகம்னு தான் பேர். அந்த பரலோகத்தில் வசிக்கிறவனை வந்து பரதேசி. இந்திய தேசத்தில் வசிக்கிறவன் இந்திய தேசி, வங்க தேசம் அந்த மாதிரி சொல்கிற மாதிரி அது வந்து பரதேசி. அவன் வந்து இறைவனாக உங்களால் மதிக்கப்படுகிறான். அதுதான் அவனை வந்து நீங்கள் வந்து இறைவனாக கும்பிட்றீங்க அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்தது பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ இந்த பண்டாரங்கிற வார்த்தையை பற்றி பார்ப்போம். பண்டாரம் அப்படிங்கிறது வந்து நம்ம வழக்கமாக இப்போ மற்ற ரெண்டு இதில் சொன்ன மாதிரி இதுவும் வந்து ஒருத்தனை வந்து கீழ்மைப்படுத்துறதுக்காக நம்ம சொல்கிற வார்த்தை. போடா பண்டாரப்ப, அவனே ஒரு ஆண்டி பண்டாரம், அவன்கிட்ட போய் என்ன இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் அந்த பண்டாரம் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து மிகுந்த செல்வத்தை உடையவன் அப்படின்னு அர்த்தம்னு ஒரு ஆன்மீக சொற்பொழிவில் ஒரு மிகப்பெரிய ஆன்மீகவாதி ஒருத்தவங்க சொன்னாங்க. அது நீங்களுமே கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்னது பண்டாரம்னா எப்படி? பண்டாரங்கிறது வந்து ஒரு எதுவுமே இல்லாதவனை சொல்கிற வார்த்தை தானே. அது எப்படி பெரிய செல்வத்தை உடையவனுங்கிறதுல வரும்? பெரிய பணக்காரன், பெரிய சொத்துக்கு அதிபதி, பெரிய குபேரங்கிற பொருளை நீங்கள் சொல்கிறீங்களா, அது எப்படி வரும்னா, பண்டு அப்படின்னாக்கா நம்ம வந்து பொருளை தான் குறிக்கும். அதாவது பண்டம் அப்படிங்கிறது வந்து பொருளை குறிக்கும். நம்ம வந்து சாப்பிட்ற பொருளுக்கு பேர் வந்து தின்பண்டம் அப்படின்னு பேர், உணவு பண்டங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பொருள்களை பாதுகாக்கிற இடத்துக்கு பேர் வந்து பண்டகம் அப்படின்னு பேர், பண்டகம் அப்படின்னு பேர். அது விற்கிற இடத்துக்கு வந்து பண்டக சாலைன்னு பேர். அந்த பண்டகம் அப்படிங்கிறதே வந்து பண்டு ப்ளஸ் அகம், பண்டு கூட்டல் அகம். அது பண்டுன்னாக்கா ஒரு பொருள். அதே மாதிரி திருக்குறளையும் வந்து பொருள்னு சொன்னீங்கன்னாக்கா அது வந்து செல்வத்தை தான் குறிக்கும். அதாவது அருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லாருக்கு இவ்வுலகம் இல்லாகி அங்கு. அதாவது இந்த உலகத்தில் பொருள் இல்லாதவனுக்கு எப்படி மதிப்பு இல்லையோ அதே மாதிரி பரலோகத்தில் அருள் இல்லாதவருக்கு மதிப்பு இல்லைங்கிறது வந்து திருக்குறள். இங்கே வந்து அந்த பொருளுங்கிறது வந்து செல்வத்தை குறிக்குது. அதாவது இங்கே செல்வம் இல்லாதவனுக்கு இந்த உலகத்தில் வந்து ஒருத்தனுக்கு மதிப்பு இல்லை. அதேமாதிரி அங்கே அன்பு இல்லாதவனுக்கு வந்து மறுமையில் வந்து மதிப்பு இல்லைங்கிறது வந்து திருவள்ளுவரோட வாக்கு. ஆக பொருளுங்கிறது வந்து செல்வத்தை குறிக்குது. இங்கே பண்டுங்கிறது வந்து இப்போ செல்வத்தை குறிக்கிறதால இது வந்து செல்வத்துக்கு அதிபதிங்கிறது தான் பண்டாரம் அப்படிங்கிற பேருங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இங்கிலீஷ் வார்த்தை ஃபண்டு அப்படின்னு சொல்கிறோம்ல, FUND fund அப்படிங்கிறது வந்து இந்த பண்டுங்கிறதுலேருந்து வந்திருக்கலாங்கிறது என்னுடைய கணிப்பு. இது இது வந்து எல்லாமே நம்மளோட அனுமானத்தில் வந்தது தான். நீங்கள் வந்து இதில் இல்லை தப்பு வேறு வரும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.